சம்பாதித்த அந்த பணம் மேலும் மேலும் பெருகணும், கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை மதியானம் 12 மணில இருந்து 1:30 மணிக்குள்ளதாங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 6 1 ரூபாய் நாணயம் அதை எடுத்துக்கோங்க. 6 1 ரூபாய் காயின்ஸ் எடுத்துக்கோங்க. இப்ப முருகர் பெருமான மனசார வேண்டிட்டு அந்த 6 1 ரூபாய் நாணயத்தையும் அதுல வச்சு முடிச்சு மாதிரி போட்டுட்டு பண பிரச்சனைகள்லாம் தீரணும், பணம் பெருகணும் அப்படின்ட்டு முருகன் கிட்ட வேண்டிட்டு பணப்பெட்டியில வைங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா அது 6 மடங்காக நமக்கு பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணில இருந்து 1:30 மணி வரைக்கும் இந்த நேரத்தை நீங்க எப்பவுமே தவற விடாதீங்க. பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி.